சார் தப்பு நீங்க எப்படி சார் சொல்றீங்க தப்புனா நீங்க எதுக்கு என்ன பேச கூப்பிடுறீங்க சார் தப்புனா நீங்க எதுக்கு என்ன பேச கூப்பிடுறீங்க சார் தப்புனா நீங்க எனக்கு எது என்ன எதுக்கு பேச கூப்பிடுறீங்க வாட் இஸ் யுவர் ப்ராப்ளம் என்ன பேசணும் ஒரு நிமிஷம் லெட் மீ லெட் மீ டீல் திஸ் ஐ ஆம் நாட் ஆங்கிரி ஐ எம் ஆஸ்கிங் வெரி கிளியர்லி சி ஐ எம் வெரி ஸ்டெபிள் அண்ட் ஆஸ்கிங் என்ன பேசணும் என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க

அம்மா லாஸ்ட் அது CEO மேல நீங்க பெரிய அறிவு பெட்றவரா உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா ஆல் ஆர் ஈக்குவல் ஆள ஆர் ஈक्वल தான பேசிட்டு இருக்கேன் வாட் இஸ் யுவர் ப்ராப்ளம் ஆன் தட் இப் யூ ஹேவ் a பிராப்ளம் யூ ஷட் டிஸ்கஸ் வித் மீ வெரி கிளியர்லி இன் மேனர் வே தேர் இஸ் a மேனர் ஹவ் டு ஆஸ்க் தேர் இஸ் அ ரீசன் ஹவ் டு ஆஸ்க் பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும் பாவ புண்ணியத்தை தெரிஞ்சுக்கணும்னா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான் எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லி கொடுத்தீங்க பாவ புண்ணியத்தை பத்தி